வாழ்க வளமுடன். நான் உமா ஸ்ரீனிவாசன். Kannadhasan Veetu Kaimanamthukku நான் உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சட்னி தாங்க, வேர்க்கடலை சட்னி. எல்லாருமே வேர்க்கடலை சட்னி அரைப்பாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் வந்து ஷீரடிக்கு ஒரு 5 நாள் போயிருந்தேன் வெளியூர். அப்போ எங்கள் கூட வந்த ஆச்சி கானடுகா தன்னா அதில் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க பேர் வந்து தில்லை ஆச்சின்னு சொல்லி அவங்க வந்து இந்த சட்னியை சொன்னாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால அந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ 4 சின்ன வெங்காயங்க, ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். 4 சின்ன வெங்காயம், அதே மாதிரி 4 பூண்டு. இது வதக்கும் போதே ஒரு சின்ன பிட்டு இஞ்சி. இப்போ இதில் 2 பச்சை மிளகாய். உங்கள் காரத்துக்கு உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் கொஞ்சம் அந்த வெள்ளையாகிற வரைக்கும் வதக்கலாம். இப்போ பச்சை மிளகா பாருங்கள், கொஞ்சம் வெள்ளையாயிடுச்சு. இதில் உடச்சக்கடலை ஒரு ஸ்பூன், உடச்சக்கடலை மட்டும் கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ பாருங்கள், உடச்சக்கடலை ஒரு ஸ்பூன் போட்டு இது நல்லா வறுபட்டோன்னே 2 ஸ்பூன் வேர்க்கடலைங்க, வறுத்த வேர்க்கடலை 2 ஸ்பூனு. இது ரொம்ப நேரம் உங்களுக்கு வறுக்க வேணாம். இதுக்கு தேவையான அளவு இப்போ உப்பு போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு. இது வந்து நீங்கள் வேர்க்கடலை வந்து உப்பு போட்ட வேர்க்கடலைன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. இது நான் உப்பு போடாத வேர்க்கடலை தான் வாங்கியிருக்கேன், வறுத்தது. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு புடி கொத்தமல்லிங்க. இது வந்து பச்சையாக கடைசியில் போட்டு அரைக்கணும். இதை ஆறணுன்னு இதை பச்சையாக போட்டு அடிக்கணும். அதனால் இதை வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து புளிப்பு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் புளி வச்சுக்கலாம். நான் இப்போ புளி வைக்கல, உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் புளி வச்சுக்கலாங்க இதில். இப்போ இதை ஆறணுன்னு இதை அரைச்சிக்கிட்டு கொத்தமல்லியை பச்சையாக போட்டு இதில் அரைச்சிடலாம். இப்போ சட்னி பாருங்கள், அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. நைஸாக அரைச்சிட்டேன். இதில் வந்து கடுகு, உளுந்து, பெருங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா இதான் நான் தாளிச்சிருக்கேன். இப்போ இதுக்கு கல் தோசை ஊற்றி வச்சுருக்கேங்க. இந்த தோசைக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். அது பாருங்க, தோசையும் சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த தோசைக்கு இந்த சட்னி அவ்வளோ நல்லாயிருக்கும் கல் தோசைக்கு. இப்போ இந்த சட்னி, வேர்க்கடலை சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்தாங்க. இதை நான் வதக்கி அரைச்சேன். வதக்கியும் அரைக்கலாம், வதக்காமையும் இதை அரைக்கலாங்க. வதக்காமல் அரைக்கும் போது 2 பல் பூண்டை மட்டும் கம்மி பண்ணிக்க, மற்றதெல்லாம் அதே தான். 2 பல் பூண்டை மட்டும் நீங்கள் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதை எனக்கு வந்து காணதுக்காக தில்லையாச்சி அவங்க வந்து என் கூட ஷீரடிக்கு வந்தாங்க எங்களோட. அவங்க சொல்லி கொடுத்தது ரொம்ப நல்லா இருக்கு இந்த சட்னி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்கு தோசையாக ஊற்றி வைக்கல, கல் தோசையாக ஊற்றி வச்சு சாப்பிட்டோம். கல் தோசையும் அதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. கல் தோசைன்னா எனக்கு திருப்பி போடுறது அவ்வளோதாங்க. தோசை மாவே தான், நார்மல் தோசை மாவில் கொஞ்சம் கனமாக ஊற்றி திருப்பி திருப்பி போட்டு எடுத்தால் கல் தோசை நல்லா மெத்துன்னு இருந்தது. அந்த தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப நல்லா இருந்தது. இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கட்டாயம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.